நான் வந்து வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வெற்றிலையில் மாலை எப்படி கட்டுறதுன்னு சொல்கிறேன். என்னோடய வீடியோஸில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். வெறும் வெத்தலை பாக்கு வச்சு மாலை கட்டியிருக்கேன் நான். இப்போ வந்து நான் இந்த சாமந்தி பூ வச்சு எப்படி கட்டுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். நான் இந்த வெத்தலையில் இந்த சாமந்தி பூ வச்சு நான் உங்களுக்கு மாலை கட்டி காட்ட போகிறேன். நான் வந்து வெத்தலை வந்து 108 வெத்தலை எடுத்து வச்சுருக்கேன். அது பெருசாக இருக்கிறதெல்லாம் தனியாக வச்சுருக்கேன், கொஞ்சம் சின்னதாக இருக்கிறத தனியாக வச்சுருக்கேன். பெருசுலாம் வந்து நம்ம இப்படி கீழே வச்சுக்கலாம். மாலை இப்படி தைக்கும்போது இதை கீழே வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் மேலே வச்சுன்னு போகலாம். அதனால் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன், தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கேன். 2 வைக்கலாம், 3 வைக்கலாம், 4 4 வைக்கலாம். அந்த ஆஞ்சநேயர் வந்து எந்த சைஸில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி கட்டணும். பெரிய ஆஞ்சநேயராக இருந்தால் நம்ம இந்த மாதிரி இப்படி நவுத்தி வச்சு இப்படி இப்படி தச்சினே போகலாம். அழகாக இப்படி பெருசாக மாலை மாதிரி வரும். இவர் சின்ன ஆஞ்சநேயராக இருந்தால் அவருக்கு தகுந்த மாதிரி 3 3 வெத்தலை வச்சு இந்த மாதிரி கிட்ட நெருக்கமாக வச்சுக்கூட தச்சினே போகலாம். நான் வந்து உங்களுக்கு இந்த சாமந்தி பூ வச்சு இதில் எப்படி தைக்கிறது அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 வெத்தலை எடுத்துக்கிறேன். அப்புறமா பக்கத்தில் இன்னொரு ரோலை கீழே வைக்கிறதுக்கு பெரிய வெத்தலை வச்சுக்கலாம். பெருசாக அப்படி வச்சுட்டு மேலே வைக்கிறதுக்கு கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நான் வந்து இதை வந்து இங்கே ஜாயின் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு பாக்கு ஒன்று வச்சு இப்படி தச்சுக்கலாம். நம்ம ஒரு பாக்கு ஒன்று வச்சு ஃபஸ்ட்டு இப்படி தச்சிடுறேன். முதல்ல பாக்கு தைச்சிட்டு அப்புறமா இன்னொரு வெத்தலையில் வச்சு தைக்கிறேன். நான் லாஸ்ட் டைம் தைக்கும்போது ஒரு பொட்டலம் பாக்கு மாதிரி வச்சு தைச்சிட்டேன். நான் இந்த டைம் வந்து இந்த பாக்கே ஒன்று வச்சு உங்களுக்கு தைச்சி காட்டுறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி வச்சு பாக்கு கீழே விழாத மாதிரி ப்ளஸ் மாதிரி ஒரு தையல் போட்டுடலாம். இதில் கீழே விழாது. இப்படி ஒரு தையல் போட்டாச்சுங்களா. அடுத்தது இப்படி ப்ளஸ் மாதிரி ஊசி எடுத்து கீழே திரும்ப இப்படி குத்திக்கலாம். பக்கத்துலேயே இப்படி இப்படி குத்தி எடுத்துட்டு நூல் வந்து நீட்டாக விட்டுருக்கிறதால பொறுமையாக இழுக்கணும். வெத்தலையும் ரொம்ப சாஃப்ட்டு, அதுவும் டேமேஜ் ஆகிடும். நம்ம பொறுமையாக தான் செய்யணும். வெத்தலை மாலைலாம் வந்து பொறுமையாக தான் கட்டணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஊசி எடுத்து திரும்ப இந்த சைடு இப்படி கோத்துடணும். ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வேண்டுதல் செஞ்சு போடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட படிப்பு நல்லா வரணும், ரொம்ப வாழ்த்தனம் செய்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கூட ஆஞ்சநேயருக்கு தான் வேண்டுதல் செய்வாங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி ப்ளஸ் மாதிரி வச்சிட்டோம்னா இந்த பாக்கு வந்து கீழே விழாது. அடுத்தது நான் இன்னும் ஒரு 3 வெத்தலை எடுத்து இப்படி பக்கத்தில் வச்சுக்கிறேன். நான் வச்சுட்டு இந்த வெத்தலை ஒரு சாமந்தி பூ நான் வந்து காம்பு எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த சாமந்தி பூவை இங்கே பக்கத்தில் வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு இப்போ ஊசி நூல் எடுத்து இந்த வெத்தலையும் தைச்ச மாதிரி இந்த பூவையும் தைச்ச மாதிரி தைச்சிக்கணும். இந்த பாருங்கள், இப்படி தையல் போட்டுடணும். அந்த பாக்கு போட்டிருக்கோம் இல்லையா ப்ளஸ் மாதிரி, அதே மாதிரி இதுக்கும் ப்ளஸ் மாதிரி போட்டுடணும். அப்போ தான் வந்து பூ வந்து கீழே விழாமல் இருக்கும். சாமிக்கு நம்ம மாலை போடும்போது கீழே விழாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி திரும்ப ஒரு இப்படி ஒரு ப்ளஸ் போட்டுட்டேன். திரும்ப இந்த பக்கம் அப்படி ஊசி இதை இப்படி பண்ணி அதே மாதிரி இந்த சைடு இப்படி ப்ளஸ் மாதிரி போடணும். இதே மாதிரி அப்படியே வரிசையாக நம்ம தச்சினே போகலாம். நம்ம பூ வச்ச மாதிரி இருக்கும், வெத்தலை வச்சு தைச்ச மாதிரியும் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஃபுல்லாக நான் உங்களுக்கு இந்த 108 வெத்தலையும் வச்சு ஒரு பெரிய மாலை மாதிரி உங்களுக்கு நான் தச்சு காட்டுறேன். இந்த பாருங்க, இங்கே நான் இவ்வளோ தூரம் தச்சிருக்கேன். அப்படியே ஒரு ஒரு பூ வச்சு இதில் போட்டிருக்கிற ப்ளஸ் மாதிரியே தான் போட்டுன்னு வந்திருக்கேன். இந்த பாருங்கள், நடுவில் ஒரு பாக்கு ஒன்று வச்சும் தைச்சிருக்கேன். அந்த மாதிரி அங்கங்கே ஒரு பாக்கு வச்சுக்கலாம். திரும்பவும் அதே மாதிரி பாருங்கள், நான் தச்சின்னு வரேன். பெரிய வெத்தலை வந்து கீழே வச்சுக்கணும், சின்னதாக இருக்கிறது மேலே கூட வச்சுக்கலாம். நிறைய வச்சிடலாம். ஏன்னா நான் போக போகிற ஆஞ்சநேயர் வந்து கொஞ்சம் சின்ன ஆஞ்சநேயர். அவருக்கு தகுந்த மாதிரி நான் திட்டமாக இன்னும் இவ்வளோ நீட்டு கட்டினாலே போதும். அவர் வந்து இவ்வளோ சைஸ் தான் இருக்கிறாரு, இன்னும் இவ்வளோ நீட்டு கட்டினா போதும். அதனால் இந்த 108 வெத்தலையும் இதுலேயே ஃபில் பண்ணிடணும். அதனால் நான் நிறைய வச்சு நெருக்கமாக தைச்சிட போகிறேன். இந்த பாருங்கள், இந்த இடத்துல வச்சு பூ நல்லா நல்லா இருக்கிற பூவே தான் எடுத்து காம்பு கிள்ளி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு பாருங்கள், அதே மாதிரி ப்ளஸ் மாதிரி சின்ன ஆஞ்சநேயர் தான், அதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன மாலையாக நான் கட்டிடுவேன். வெத்தலையெல்லாம் கொஞ்சம் நாலு நாளாக வச்சு தைச்சிட்டோம்னா கரெக்டாகிடும். இந்த பாருங்கள், அதே மாதிரி பாக்கும் ஒன்று வச்சுக்கலாம். நான் வந்து இதை வச்சுருக்கேன் பாருங்கள் பாக்கு, அதுவும் ப்ளஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து அடுத்து வைக்கிறதுல பாக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், இது பாதி மாலை ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பாதி மாலை தச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு இதே மெத்தடில் தச்சு முடிச்சுட்டு காட்டுறேன். நான் வந்து வெத்தலை மாலை அழகாக கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சாமிக்கு தகுந்த மாதிரி சின்னதாக கட்டியிருக்கேன். சின்ன ஆஞ்சநேயர், நான் வழிபட போகிற ஆஞ்சநேயர் வந்து அதுக்காக இந்த சைஸ். நம்ம ஆஞ்சநேயர் எவ்வளோ பெருசு இருக்காரோ அவ்வளோ பெருசு கட்டிக்கலாம். சாமந்தி பூ, வெத்தலை பாக்கு, மங்களகரமான ஒரு மாலை ஆஞ்சநேயருக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். அப்புறம் முடிக்கும் போதும் கடைசியாக ஒரு பாக்கு வச்சு முடிச்சாச்சு. அதே மாதிரி இந்த சைடும் ஒரு பாக்கு வச்சு முடிச்சிருக்கேன் நான்.
பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது சாமந்தி பூ வச்சு ஆஞ்சநேயருக்கு மாலை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை ரெடி. வெத்தலை பாக்கு பூவோட மாலை ஆஞ்சநேயருக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள்.